வீட்டிலேயே நல்லா டேஸ்டியான vegetable momos எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மைதா மாவு எடுத்துக்கோங்க, அதுக்கேற்ற உப்பு சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கு அடுத்தது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு பூண்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி, அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அடுத்தது கோஸு, கேரட்டு, கேப்சிகம் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷமே நமக்கு போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, காரத்துக்கு பெப்பர், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மொத்தத்துக்கு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்தால் போதும். அடுத்தது நாம் பிசைஞ்சு வச்சுருக்க அந்த மாவை சின்ன உருண்டையாக எடுத்து இது மாதிரி சப்பாத்தி மாதிரி நம்ம மெலிசாக திரட்டி எடுத்துப்போம். அதுக்கு அடுத்தது நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த வெஜிடபிள்ஸை உள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி ஃபோல்டு பண்ணி நம்ம எடுத்தோம்னா நமக்கு momos ரெடி ஆயிருங்க. அதுக்கு அடுத்தது அதை இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துட்டா போதும், நமக்கு நல்ல டேஸ்டியான momos ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.